ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எதிரொருவர் இலையுலகில் பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. தேவர்குலம் காத்த தேவதேவனுக்கு அரோகரா. எதிரொருவர் இலையுலகில் என அலகு சிலுகு விருதிட்டு கிரியைக்கே எழுந்து பாரில் இடையுழல்வ சுழலுவன சமயவித சகலகலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளால் விதிவழியின் உயிர்கவர வருகொடிய யமபடரை வெட்டி தூணித்தாண்மை கொண்டு நீபம் விளவின் இள இலை தளவு குவளை கமழ்பவள நிற வெட்சி தீருத்தாழ் வணங்குவேனோ. திதிபுதல்வரொடு பொருது குருதி நதி முழுகி ஒளிர் செக்கச் சேவத்தேறு செங்கை வேலா சிகரகிரி தகரவிடு முருவ மரகத கலவ சித்திர ககத்தேரும் எம்பிரானே. முதிய பதினொரு விடையர் முடுகுவன பரிககன முட்டச் செலுத்தாரிரண்டு தேரர் மொழியும் இரு அசுவினிகள் இரு சதுவித வசுவெனு முப்பத்து முத்தேவர் தம்பிரானே. விதி வழியின் உயிர் கவர வருகொடிய யமபடரை வெட்டி துணித்தாண்மை கொண்டு நீபம் விளவின் இள இலை தளவு குவளை கமழ் பவள நிற வெட்சி தீருத்தாழ் வணங்குவேனோ முப்பத்து முத்தேவர் தம்பிரானே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. வணக்கம். முருகனுடைய சீனிவாசன் சுவாமி திருப்புகழ் 1222 எதிரொருவர் இலை என்ற திருப்புகழின் பொருள் விளக்கத்தை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. எதிர் ஒருவர் இலை உலகில் என அழகு சிலகு, எமக்கு எதிரானவர் எவரும் இல்லை உலகத்திலேயே என்று கூர்மையான வாத போக்கிற்கு விரித்திட்டு கரி ஏக்கை எழுந்து கொடி கட்டி அத்தகைய செய்கையை துணிந்து எழுந்து பாரி இலை இழவ சுழவான சமய வித இப்பூமியின் இடையில் அலைந்து திரியும் எல்லா விதமான சமயவாதிகளாலும் சக கலை எட்டும் எட்டாத மந்திரவாலும் எல்லா வகையான 64 கலைகளும் எட்ட முடியாத சாந்தியான தனி ஞான வாழ் கொண்டு விதி வழியில் உயிர் கவர வரக்கூடிய யமபடரை பிரம்மன் விதித்த விதியின்படி உயிரை கவர்ந்து செல்ல வரும் கொடிய யமதூதர்களை வெட்டி துணிந்து ஆண்மை கொண்டு வெட்டி துணிந்து ஆண்மையை வைராக்கத்தை நிலைநிறுத்தி நீபம் விளைவின் இளத்தளவு குவளை கமல் கடம்ப மலர் விழா இளம் சதுர் முல்லை கருங்குவளை இவற்றின் மனம் கமழும் பவழ நிற வெற்றி திருத்தால் வணங்குவோனி. பவழ நிறமுள்ள சிவந்த வேட்சியை அணிந்துள்ள திருவிடுகளை வணங்குவனே. திதி புதல்வரோடு பொருகு குருதி நதி முழுகி திதி புதல்வராகிய அசுரருடன் போர் செய்து இரத்த ஆற்றில் முழுகி இளர் சொக்க சிவந்தொரு செங்கை வேளா ஒளி தரும் செக்க செவேல் என மிகுந்த செந்நிறம் கூடிய வேலை உன் செங்கரத்தில் ஏந்தியவனை. சிவகிரி தகரவிடு முருவர் சிரங்களை உடைக்கக்கூடிய கிரௌஞ்சகிரியை பொடி பொடியாக செய்த உருவத்தினை மகர கலப சித்திர களம் தோறும் எம்பிரானை. மகரத்தை பச்சை நிற தோகையும் அழகிய உடைய பச்சையுமான மயில் மீது ஏறி ஏறும் பெருமாளே. முதிய 11 விடையர் பழைய 11 ருத்ரர்களும் முழு கவலை பரிகளை முட்ட செலுத்தி ஆட்டோ தேர் விரைவாக ஓடக்கூடிய குதிரைகளை ஆகாயத்தில் நன்கு செலுத்துகின்ற 12 தேர்களை உடைய உன்னுடைய 12 சூரியர்களும் மும்மொழியும் இரு அசிவின் இரு சதவீத வசுவென மருத்துவ நூல்களை சொல்லிய 2 அஸ்வனி தேவர்கள் 8 விதமான வசுகளுமாக 33 தேவர்களும் 33 தேவர்களின் தம்பிராணி முருகப்பெருமானி என்ற அழகிய இந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாத சாமிக்கு நமது சிரம் தாழ்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பை சன்மான கரோகரா.